ஆயிரம் கோடி கோடி சட்டம் என்றால் ஊர்வலத்தில் உங்க புரட்சி திருச்சி ஊர்வலத்தில் உங்க புரட்சி ஆடு மாடு போல சன கூறு கட்டு போனதுன்னா ஆடிப்பாடு சுங்க புரட்சி ஆடு மாடு போல சன கூறு கட்டு போனதுன்னா ஆடிப்பாடு சுங்க புரட்சி புள்ளத்தாச்சி ஒம்பளைக்கும் புள்ள பத்த ஒம்பளைக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச புரட்சி என புள்ளத்தாச்சி ஒம்பளைக்கும் புள்ள பத்த ஒம்பளைக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச புரட்சி அப்பே அத்தா கல்யாணத்தை புள்ள குட்டியும் பார்க்க ஐயாயிரத்தி நாலு ஜோடிகளை சேர்த்து வச்ச புரட்சி அப்பேன் அத்தா கலியானத்த புள்ளகுட்டியும் பாக்க ஐயாயிரத்தி நாலு ஜோடிகளை சேர்த்து வச்ச புரட்சி முதல் ஒரு பதவிய மூணாம் தரமாக்கி பன்னீர் செல்வத்துக்கு முட்டு வச்சவங்க புரட்சி முதல் ஒரு மூணாம் தரமாக்கி பன்னீர் செல்வத்துக்கு முட்டு வச்சவங்க புரட்சி நம்பி ஓட்டு போட்ட மக்களை நாரா கிழிச்சு நாரடிக்குது உங்க புரட்சி நாட்டைய சீரழிக்குது உங்க புரட்சி தன்னே தானே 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 நன்னே நன்னே தான சுயாட்சி போச்சு மரியாதை சூப்புகள் ஆச்சு மூலதன கொள்கையும் போச்சு மொழிபுரிமே செத்துமே போச்சு மதவெறி போர்வைக்குள்ள ராமாயே பிஜேபி மதவெறி போர்வைக்குள்ள ராமாயே திமுக மண்டி போட்டு படுத்துக்கு செடி வீராயே திமுக மண்டிபோட்டு படுத்துக்கு செடி வீராயே தன்னேதான நே தானே நானும் நன் தண்ணே தான நே தானே நானும் நன் தண்ணே தான நே நே தானே தானன் நன் நானும் நன்னே நன்னானே நானே தானன் நே நான நே நானே சுதந்திர சுண்டக்காயாச்சு சுதேசி வெண்டக்காய் தேசியம் ஊருகாயாச்சு திட்டம் லாவணி ஆச்சு சுதந்திர சுண்டக்காயாச்சு சுதேசி வெண்டக்காயாச்சு தேசியம் ஊருகாயாச்சு திட்டமி லாவணி ஆச்சு சட்ட திட்ட வன் வரும் ராமாயி சட்ட திட்ட வன்வரும் கொடும ராமாயி வாஜுப்பாயி ஆட்சியில அதிகமா செடி வீராயி வாஜுபாயி ஆட்சியில அதிகமா செடி வீராயி எல்லையில தீவிரவாதி உள்ள வந்து சண்டபோட டெல்லியில நம்மள ஆண்ட பிஜேபி என்ன புடுங்குச்சு எல்லையில தீவிரவாதி உள்ள வந்து சண்டபோட டெல்லியில நம்மள ஆண்ட பிஜேபி என்ன புடுங்குச்சு வைக்கோங்க மாட்டி கேட்டாரு ராமாயி வைக்கோங்க மாட்டி கேட்டாரு ராமாயி அந்த காரணத்தை கண்டு விழிச்சு க வீராயே அந்த காரணத்தை கண்டு விழிச்சு கீராயே இனிமேல் மத்தனமானே நம்ம கிருஷ்ண திரும்பி பாரடி வீராயே நம்ம கிருஷ்ணசாமி திரும்பி பாரடி வீராயே தூங்காத தூங்காத I'm in